நான் வந்து கோவை சுந்தராபுரத்தில் காந்தி நகரில் குடியிருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து பிரம்ம கமலம் பூ வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை பூக்குன்னு சொன்னாங்க. அந்த செடி வந்து எனக்கு கிடைக்காம ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன். ஒரு நாள் வந்து லிங்கனூரில் வந்து அந்த செடி வச்சுருந்தாங்க. அவங்கக்கிட்ட வந்து ஒரே ஒரு கிளைய மட்டும் வாங்கிட்டு வந்து வீட்டில் நட்டு வச்சுருந்தேன். வீட்டில் நட்டு வச்சிருந்ததில் 1.5 வருஷம் ஆச்சு. 1.5 வருஷம் கழித்து இன்றைக்கி 4 நாளைக்கு முன்னாடி தான் பூ பூத்துது. மொக்கு விட்டுருந்தது, ஆனால் விரியவே இல்லை. அப்புறம் பக்கத்தில் அந்த சரஸ்வதிங்கிற பொண்ணு தான் வந்து சொல்லுச்சு, சாயந்தரம் நைட் 8 மணி 9 மணிக்குள்ளே விரிஞ்சிருங்கக்கா அப்படின்னு சொல்லி லேசாக லைட்டாக மொக்கு விரிஞ்சிட்டே வந்ததுங்க. 9 மணி ஆனோடனே பெருசாக விரிஞ்சிருச்சு. அப்புறம் எங்கள் வீட்டில் குடியிருக்கிறவங்களை எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து காமிச்சு தேங்காய் பழம் உடச்சி வச்சு சாமி கும்பிட்டோம். எங்களுக்கு வந்து அந்த பிரம்மாவே வீட்டுக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அந்த பூ வந்ததுனால. நன்றி.
என் பேர் தங்கவேலுங்க. காந்தி நகர், சுந்தராபுரம் காந்தி நகரில் இருக்கிறோம். இந்த கமலம்பூங்கிறது 7 ஆண்டுகளுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் பூத்து கீழ் மாடியில். ரெண்டாவது வந்து இப்போ வந்து ஒரு மேல் மாடி கட்டி அந்த பூ செடியை வந்து கொண்டு வந்து வச்சோம். 1.5 ஆண்டுக்கு அப்புறம் இப்போ பூ பூத்துருக்கு இன்று இரவு. அதுக்கு சிறப்பான பூசை போட்டோம். இன்னும் அந்த 7 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த எங்கள் குடும்பத்தில் சுபிசமாக இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம். இப்போ இந்த பூ 1.5 ஆண்டுக்கு பின்னாடி பூத்திருக்கு. இன்னும் நல்லா இருக்கும்னு நான் நம்புகிறேன் முழுமையாக. நன்றி.